ஜம்மு Kashmir பந்திபோரா பகுதியில் மீண்டும் பனிப்பொழிவு நிலவுகிறது. குரேஸ் பந்திபோரா பகுதியில் பனிப்பொழிவால் சாலைகள் மூடப்பட்டுள்ளன. இதனால் அப்பகுதியில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சாலையை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பீகார் மாநிலம் பாட்னாவில் குறைந்தபட்சமாக பன்னிரண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் பல இடங்களில் முன்பனி நிலவியது.
கிராபிக்ஸ், டிசைனிங் பத்தி ஒண்ணுமே தெரியாதா? ஆனாலும் நீங்களே அது எல்லாத்தையுமே டிசைன் பண்ணலாம். நம்மளுடைய ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. கேன்வா பத்தின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க.
குற்றாலம் மெயின் அருவியில் பாதுகாப்பு வளையத்தை தாண்டி நீர் ஆர்ப்பரித்து கொட்டி வரும் நிலையில் சுற்றுலா பயணிகள் குளிக்க மூன்றாம் நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
தலையெல்லாம் தெரிக்குது மாதிரி தலையை வச்சா.